Mercury வியூஸ்க்கு வணக்கம். நான் அர்ச்சனா. இன்னைக்கு நம்ம வந்து யாரை மீட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா snake eye GAMER. So அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். பேர் கேட்டதும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனந்த் அப்படின்ற ஒரு GAMER தான் நம்ம இப்போ வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். அவர் கேமிங் மட்டும் இல்லாமல் குக்கிங்கும் பண்ணி அதை ஒரு யூடியூப் சேனலாகவும் வச்சிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அவரோட சேனல் பற்றியும் அவர் கேம் விளையாடுறத பற்றி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேன்.
ஓகே, ஸோ எப்போ நீங்கள் வந்து குக்கிங் அண்ட் கேமில், முக்கியமாக கேமில் எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு உங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட்?
ஆ ஆக்சுவலா சேனல் வந்து ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா, கேமிங்க்காக தான் ஓப்பன் பண்ணது. ஆ அப்படியே அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் குக்கிங்கா மாறிச்சு. கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில ரீசன்னால நான் அதெல்லாம் ம ஒரு டிப்ரஷன்ல இருந்தேன். அதெல்லாம் தாண்டி நான் வெளிய வரணுன்றதுக்காக ஒரு ஒரு சேஞ்சஸ் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக கேம்குள்ள வந்தேன். கேம்ல வந்து ஒருத்தர மீட் பண்ணேன். அ அவர் பேரு voldyன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து "நீங்க நல்லா தானே விளையாடுறீங்க. நீங்க வந்து ஏன் யூடியூப் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு?" சொல்லி, அப்படி நான் யூடியூப் ஓப்பன் பண்ணது தான் snake eye கேமிங்ன்னு ஆரம்பிச்சது.
ஸ்டார்டிங்ல எங்க சேனல் தொடங்கி கேம் பத்தி போடும்போதா இருக்கட்டும், உங்களோட சப்ஸ்கிரைப்ஸ் ஒரு ஒருத்தரா வர்றதா இருக்கட்டும், கமெண்ட்ஸ்லாம் நிறைய வர தொடங்கியிருக்கோம்ல உங்களை சப்போர்ட் பண்ணி, அந்த ஸ்டேஜ் அந்த ஸ்டார்டிங்ல இருந்து அப்படியே சொல்ல முடியுமா?
டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த மாதிரி இதில தான் ஆரம்பிச்சேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும்போதே நான் சொன்னேன்ல voldyன்னு, அவரும் வந்து யூடியூபர் தான். ஆ அவரும் நானும் ஒண்ணா ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு வந்து யூடியூப் மேல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. கேம் விளையாடணும், நம்மள வந்து பிஸியா வச்சுக்கணும். அ எந்த அந்த ஓவர் திங்கிங்கும் வரக்கூடாது. நம்ம லைஃப்ப பிஸியா வச்சுக்கணுன்னா, அதெல்லாம் அப்போ நான் வந்து தேனியில இருந்தேன்.
ஓ.
எனக்கு வந்து இன்டர்நெட் அந்த அளவுக்கு அந்த அங்க வசதி கிடையாது. ஜியோ வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டூ ஜிபி தான் தருவாங்க. அந்த டூ ஜிபில தான் நான் விளாண்டு ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒரு மாசத்துலயே வந்து நான் ஒரு ஃபைவ் கே சப் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் யூடியூபே விட்டுட்டேன். நெட் இல்லன்றதுக்காக. ஆ இப்போ நான் சென்னைக்கு வந்து ஒரு த்ரீ இயர் ஆகுது. இந்த த்ரீ இயரா தான் ஒரு முழு யூடியூபராவே மாறினது.
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில போகும்போது உங்களை பார்த்து, ஓ நீங்க தானே snake eye GAMER, நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வந்து உங்க உங்ககிட்ட வந்து பேசினதா இருக்கட்டும்?
ஆக்சுவலா வந்து நான் சென்னைக்கு வந்த புதுசுல ஒரு எனக்கு வந்து பேங்க் அக்கவுண்ட் வந்து லாக் ஆயிருச்சு.
ஓ.
என் கூட இன்னொருத்தர் இருப்பாரு. அவர் பேர் செந்தில். அவர் தான் வந்து என்ன கூட்டு போனாரு. பேங்க் பக்கத்துல ஒரு காலேஜ், செம்ம டிராஃபிக்கு. அ அந்த டிராஃபிக் வேல காலேஜ் முடிஞ்சு எல்லாரும் வெளிய வந்தாங்க. அதில ஒருத்தர் பைக்கில போகும்போது ஸ்னேக் ஐ ப்ரோன்னு கத்திக்கிட்டே போகும்போது, ஸோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு என்ன அந்த டிராஃபிக்ல என்ன பார்த்து அவர் கத்திட்டு போனது அதுதான் ஃபர்ஸ்ட்டு.
இப்போ ரீசெண்டாக நான் உங்களோட சேனல் பார்க்கும்போது நியூ இயர் வேற போயிருக்கு. நியூ இயருக்கு நீங்கள் போயிருந்தீங்க, அதில் ஒரு மெசேஜ் பண்ணீங்க, ஒரு மெசேஜ்க்கு இவ்வளோ பேரா அப்படின்ற மாதிரி.
ஆ.
அந்த நியூ இயர் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்க, அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பர்சனலாக?
அது வந்து வ- நியூ இயர் வந்து இது வரைக்கும் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்ததே இல்லை. சரி, இந்த நியூ இயருக்காவது வெளியே போகலான்னு சொல்லி நாங்கள் வெளியே போனோம். சரின்னு பெசன்ட் நகருக்குள்ளே போனோம். பயங்கர கூட்டம்.
ம் ம்.
அ- எல்லாரும் வந்து snake eye வந்து ஒரு எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து பிளெஸ்லாம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது என்ன செய்யறதுன்னு தெரியல. ஃபேமிலியாக வந்து பேசும்போது இன்னும் ஓகே நமக்கு நிறைய ஃபேமிலி இருக்காங்கன்னு அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ நம்ம கேம் பத்தி, இப்போ உங்க யூடியூப் சேனல் பத்தி நிறைய பேசுறோம். உங்களை பத்தி சொல்லுங்க. அஹ் நீங்க அஹ் உங்களோட ஊரு, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன உங்களுக்கு எய்ம்லாம் என்ன, என்னெல்லாம் உங்களுக்கு ஆசை இருந்துச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களை பத்தி பர்சனல் விஷயங்கள் சொல்லுங்க.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு மொத ஒரு சிக்ஸ் இயர் வரைக்கும் நான் நார்மலா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு உடம்புக்கு முடியாம போச்சு. என்னோட டிசீஸ் நேம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வரும். ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு அ ஒவ்வொரு ஜாயிண்ட்டா வந்து ஸ்டிஃப் ஆகும். முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஏர்லியராவே வந்துருச்சு. நாங்க வந்து தேனி இங்க இருந்தனால, அது என்ன டிசீஸ்ன்னு ரியலைஸ் பண்ணவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. அப்போ அந்த அளவுக்கு வசதி இல்ல. வேலூர் சிஎம்சில தான் இது என்ன டிசீஸ்ன்னு வந்து கண்டுபிடிச்சாங்க.
ஓ.
இதுதான் இந்த டிசீஸ்ன்னு. அதுக்குள்ளேயே நான் எனக்கு எல்லா ஜாயிண்ட்டும் ஸ்டிஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சிக்ஸ்த்து வரைக்கும் போனேன். சிக்ஸ்த்து வந்து அம்மா ஸ்கூல்ல தான் படிச்சேன்.
ம்.
என்னால கீழ தரையில உட்கார முடியாது. அ கீழ தரையில உட்கார முடியாது. நான் வந்து வாத்தியாருக்கு ஈக்குவலா சேர் போட்டு உட்காருவேன். அப்போ வந்து அங்க இருக்க நெறைய பேத்துக்கு அது பிடிக்கல. ஆ இவன் என்ன நமக்கு ஈக்குவலா சேர் போட்டு உட்காருறான்றதுனால, அம்மா வந்து ஹெச்எம்மா இருந்தாங்க.
ம்.
அம்மா மேல வந்து நெறையா கம்ப்ளைண்ட் பண்ணவும், ஆ சரி அம்மா நீ சரி இதுக்கு மேல ஸ்கூல் போ வேணாம் வீட்ல இருந்தோன்னே, நானா ஜாலியா ஜாலியா ஸ்கூலுக்கெல்லாம் போ வேணான்னு சொல்லிட்டு இருந்துட்டேன்.
ம். ஓ. ம். ஓகே, அதுக்கப்புறமா எப்போ ரியலைஸ் பண்ணீங்க நம்ம படிச்சிருக்கலாம், இல்லைன்னா படிக்கணும் அப்படின்றது எப்பயாச்சும் தோணுச்சு?
அது நெறைய என்ட்ட சில நேரம் நமக்கு ஏதாவது க சாட்டு கேம் விளையாடும்போதே சாட்டு ஏதாவது இங்கிலீஷ்ல இல்ல வேற ஏதாவது போட்டிருந்தா, அது தப்பா வாசிக்கும்போது, ஐய்யய்யோ! தப்பா வாசிச்சிட்டோமேன்னு அது கொஞ்சம் இதா நம்ம படிச்சிருக்கலான்னு அதெல்லாம் நெறையா ஃபீல் ஆகும்.
ம். இப்போ வந்து கேம், குக்கிங், யூடியூப் சேனல் சொல்லிட்டு ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருக்கீங்க, எங்கேஜா உங்களே வச்சுக்கிறீங்கன்னும் போது தொடக்கத்துல அந்த ஒரு வீட்லயே இருக்கணும், என்ன பண்றது, அந்த ஒரு அந்த ஒரு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்களா, லைஃப் என்ன பண்றது அப்படின்றது.
ஆ. ம்.
அது எப்படி இருந்துச்சு அந்த டைம்ல? உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தவங்களா இருக்கட்டும், இல்ல அந்த சமயத்துல நீங்க என்னெல்லாம் யோசிச்சீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க?
நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படுத்த படுக்கையாயிட்டேன்.
ம்.
ம் full and full bed rest தான். என்னால எந்திரிச்சு உட்காரக்கூட முடியாது. நார்மலா எந்திரிச்சு ஒருத்தவங்க உட்கார வச்சா கூட டொம்முன்னு விழுந்துருவேன். அந்த மாரி ஃபுல் அண்ட் ஃபுல் பெட் ரெஸ்ட்ல தான் இருந்தேன். அ அதுக்கப்புறம் அண்ணனுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஆ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு புதுசா வராங்கன்னும்போது, என்னால படுத்த படுக்கையா இருக்க முடியாது. பெட் ரிட்டன் அங்கேயே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, எங்க அம்மா கூட ஒரே சண்டை. ஒண்ணு என்ன ஏதாவது பண்ணுங்க, எங்கேயாவது போய் விட்டுருங்க. இல்ல என்னாவது பண்ணி என்ன நடக்க வைங்கன்னு சொல்லி, நாங்களும் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் போனோம். ஸோ அப்படிதான் கங்கா ஹாஸ்பிட்டல் நான் வீடியோ கூட முந்தா நேத்து தான் போட்டேன்.
ஆமா, பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
ஆ கங்கா ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர பார்த்தோம். அவங்க வந்து நைன்டி பர்சன்ட் ரிஸ்க்கு நாங்க வந்து ஒரு சேலஞ்சா எடுத்து பண்றோம்ன்னு சொல்லி, ஒரு ஆறு சர்ஜரி நடந்துச்சு. அங்க இருக்க டாக்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி மாரி என்ன இருந்து பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு அந்த ச சர்ஜரி சம்மந்தமே இல்லன்னாலும் என் கூட வந்து நிப்பாங்க.
ம்.
அந்த சர்ஜரிக்கு அப்புறம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சேன் நானு. ஸோ நான் நடக்க ஆரம்பிச்சு என் வேலைய நான் பார்க்க ஆரம்பிக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. அம்மாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, தூங்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து அம்மா இறந்துட்டாங்க. ஸோ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான். ஒரு ஃப்ரெண்டாகட்டும், டாக்டராகட்டும். அப்பா வந்து டிஎஸ்பியா இருந்தாரு. அப்பா வந்து அவரு பி வேலையிலேயே ரொம்ப பிஸியா இருப்பாரு. ஆ அப்பதான் வீட்டுக்கு வருவாரு, சாப்பிட வருவாரு. ஆ உடனே ஏதாவது கால் வரும், உடனே கிளம்பிருவாரு அப்பா. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா மட்டும் தான். ஃப்ரெண்ட்ஸு யாரா இருந்தாலுமே அம்மாட்ட தான் நம்ம மோஸ்ட்டா எதா இருந்தாலும் ஷே ஷேர் பண்ணுவேன். ஸோ அம்மா திடீர்னு இல்லன்னும்போது எனக்கு என்ன செய்றதுன்னு தெரியல. அந்த இடத்துல பயங்கர டிப்ரஷன்.
ஓகே.
இது எப்படி இத விட்டு வெளிய வர்றதுன்னு எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன்.
ம் ம்.
ஸோ அந்த சர்ஜரிக்கு அப்புறம் நான் திரும்ப பழையபடிக்கு அம்மா இருந்ததுக்கப்புறம் மாற ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா பெட் ரெஸ்ட்டு போக ஆரம்பிச்சேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அப்பா அட்வைஸ் பண்ணாரு. அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்காகவே லைஃப்ப வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணது நீ இவ்வளோ தானான்ற மாரி. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி கேமுக்குள்ள வந்தது.
ஓகே.
யூடியூபுக்கு வந்தது இதெல்லாம்.
குக்கிங் தொடங்குறது எல்லாமே.
ஆ ஆமா.
ஓகே ஓகே. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி இப்போ வந்து ஒரு கேமரா ஒரு யூடியூப் வச்சு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு அவ்வளோ வாழ்த்துக்களை சொல்றது அப்படின்றது. அது கேம் பத்தி நம்ம நிறைய இன்னும் பேசணும். கேம் உங்க செட்டப் பார்க்கணும், நான் அதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க கேமிங் செட்டப் எப்படி வச்சிருக்கீங்க அப்படின்றது. நானும் சரி வியூவர்ஸும் சரி ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
பார்க்கலாம்.
ஸோ நம்ம அதை அப்படியே போய் பார்த்துடலாமா?
ம். பார்த்துடலாம்.
ஓகே. கேமிங் செட்டப் வந்தாச்சு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் கேம் விளையாடுறவங்க எல்லாம் எப்படி செட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்றது. எப்போ ஒன்னொன்னா எப்போ வாங்க தொடங்குனீங்க? நிறைய நான்லாம் போன்ல தான் விளையாடி இருக்கேன். நீங்க இப்படி ஒரு செட்டப்பே வச்சிருக்கீங்க.
ஓகே.
எப்போ வாங்குனீங்க? எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு வந்து அம்மா ஒரு பிசி வந்து வாங்கி குடுத்தாங்க ஹெச்சிஎல்ல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நானே ஒவ்வொண்ணையும் வாங்கி அப்கிரேட் பண்ணேன். எனக்கு ஒரு கேமிங் ரூம் வைக்கணும்னு ஆசை.
ஓ
ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு கேமிங் பிசி வாங்கிடலான்னு சொல்லி ஃபுல்லா அப்கிரேட் பண்ணேன்.
ஓகே. ஸோ செட்டப்பே பயங்கரமா இருக்கு. கேமிங் வந்து நிறைய பேருக்கு தெரியாது கேம் எப்படின்னு சொல்லி சும்மா விளையாடுறாங்கன்னு இருக்கும்.
ம், ம்.
ஸோ ஒரு கேமரா நீங்க இருக்கும்போது நான் உங்ககிட்ட கேட்குறேன், அது எவ்வளவு ப்ரொஃபஷனலா இருக்கு?
ம்.
அது எப்படி ரன் ஆயிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்ல முடியுமா?
கேம் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் அதுக்கே அடிக்ட் ஆயிருவாங்க. எனக்கு வந்து கேமிங்ல வந்து நான் எய்ம் எய்மும் பண்ணேன். YouTubeல வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வீடியோஸ் போனா தான் அதுக்கு காசுன்ற மாரி இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து அ ஆரம்பத்துல வந்து வியூஸ் வரலனாலும் எனக்கு ஏர்னிங்ஸ் இருந்துச்சு கேமிங்ல.
ஓகே.
ஸ்விஸ்ல இருந்து ஒருத்தர் எனக்காக பேசினாரு.
ம்.
அவரு தான் இந்த பிசிக்கு அ ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணாரு.
ஓ.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க மணி படி பார்த்தீங்கன்னா, தேர்ட்டி தௌசண்ட் எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு.
ஓகே.
வெஸ்டர்ன் யூனியன்ல தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஆ நான் வந்து எங்க அப்பாட்ட சொன்னேன், இப்படி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னோனே, "உனக்கெல்லாம் யார்றா அனுப்புவா? சும்மா இருறான்னு" சொல்லி திட்டுனாங்க.
<laughs>
சரி நம்ம நீங்க தான் நேர்ல போய் எடுக்கணும்னு சொல்ட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் போய் பார்த்தேன், பணம் இல்லன்னு சொல்ட்டாங்க. எனக்கு சங்கடமா போச்சு, என்னடான்னு சொல்லிட்டு அ வீட்டுக்கு போனா ஏதாவது ஏதாவது சொல்லுவாங்களேன்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன்.
ஓகே.
சரி வீட்டுக்குள்ள வந்து என்ன நமக்கு வரவே இல்ல. அவர் சொன்னாரே, எல்லாம் எல்லாமே குடுத்துட்டாரு வந்துருன்னு சொன்னாரு. என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கஷ்டமா இருந்துச்சு. வந்து உட்காந்து பார்க்குறேன், you have a கிரெடிட்ன்னு பேங்க்ல ஆல்ரெடி கிரெடிட் ஆயிருந்துச்சு.
ஓ. ஓகே.
ஸோ எனக்கு வந்து கேமிங்ல எனக்கு என்ன லைஃப்ப பிஸியா வச்சுக்கிட்டாலும் ஏர்னிங்கும் எடுத்து குடுத்துச்சு.
ஸோ இது இப்போ கேம் நிறைய விளையாடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த மெசேஜஸா இருக்கட்டும், இல்லைன்னா கேம் பத்தி உங்க கேம் விளையாடுறத பத்தி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல, அது உங்களுக்கே ஒரு பூஸ்ட் ஆகிருக்குல்ல, ஓகே நம்ம கேம் பத்தி.
ஆ. கேம் வந்து நெறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. நெறைய பேர் நீங்க நல்லா விளையாடுறீங்க, உங்கள மாரி விளையாடணும். மாகாப்பா ப்ரோலாம் பாராட்டியிருக்காரு.
ம். ஓ.
நெறையா பேரு பாராட்டியிருக்காங்க.
Super super.
அவார்ட்லாம் குடுத்தாங்க. பட் அந்த டயத்துல வந்து லாக்டவுனா இருந்துச்சு.
ம்.
ஸோ அதெல்லாம் அந்த டயத்துல ஓ!
ஓகே.
நல்ல பேரு பார்க்குறாங்கன்னு சொல்லி, அது ஒரு ஹாப்பினஸ்ஸா இருந்துச்சு.
ஓகே. ஓகே. உங்க யூடியூப் வந்து ஹண்ட்ரட் கே வந்து இருக்கு.
ஆ.
ஸோ எல்லா யூடியூபருக்கும் வந்து ஹண்ட்ரட் கே வருதுன்னா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். உங்களோடது ஹண்ட்ரட் கே வந்து அந்த எப்படி இருந்துச்சு, எப்படி பார்த்துட்டு இருந்தீங்க? இன்னும் கொஞ்சம் வந்து ஹண்ட்ரட் கே வந்துடும், ஹண்ட்ரட் கே வந்துடுச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆ. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செவன்டி கே வர வரைக்கும் நானு டக்குன்னு வந்துட்டேன். செவன்டி கே வந்தோனே எனக்கு வந்து ஆ எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு அம்மா இறந்து கொஞ்ச நாள்லயே அப்பாவுக்கு ரொம்ப முடியாம இருந்தாரு.
ம்.
இங்க வந்து அப்பா வந்து கொஞ்ச நாள்லயே இறந்துட்டாரு.
ஓ.
ஆ அந்த டயத்துல ஒரு செவன்டி கே வந்ததுக்கப்புறம் எனக்கு திரும்ப அது பயங்கர ட்ரா ட்ராபேக்கா இருந்துச்சு. என்னால திரும்ப அதுக்குள்ள வந்து என்கேஜ்டா இருக்க முடில. எனக்கு செம்ம ட்ராப் ஆயிருச்சு. சரி நம்ம இன்னும் ஹண்ட்ரட் கேலாம் போமாட்டோன்னு எனக்கு அந்த அளவுக்கு இதாயிருச்சு.
ம். <laughs>
திடீர்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு யூடியூபர் வந்து பார்த்துட்டு அவர் வந்து சப்போர்ட் பண்ணாரு. அவர் பேர் சிவா.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரெண்டே நாள்ல ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கே வந்துட்டேன்.
ம். உங்களுக்கு பெரிய ஒரு டாஸ்க் இருக்கு, குக் பண்ணி எனக்கு தர போறீங்க.
ஓகே. ஆ கண்டிப்பா.
ஸோ என்ன குக் பண்ணி தரதா இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிரெட் அல்வா பண்ணிடலாம்.
Bread halwa.
ஆ bread
Oh wow, super, okay done. அப்படியே உங்க டீமோட சேர்ந்து செஞ்சீங்கன்னா அப்படியே டீமே பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்குள்ள கான்வர்சேஷன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆ கண்டிப்பா. ஆ. ஆ கண்டிப்பா.
ஓகேவா?
பயங்கரமா ஒரு ஸ்வீட் பண்ணிருக்கீங்க, பிரெட் அல்வா.
ஆமா.
கூட உங்களோட உங்களோட எடுபடி வேற பக்கத்துலயே இருந்தாரு, இருந்து அவரு கலக்கிறது, அவர் எடுத்து வைக்கிறது, அது எல்லாமே பார்க்கவே ரொம்ப டெம்டிங்கா இருக்கு.
அ அவர் என்னோட அ அவரு தான் என்னோட டீம்மேட்டு. ஸோ அவர் எனக்கு பயங்கரமா சப்போர்ட்லாம் பண்ணியிருக்காப்படி.
ம். ம்.
அ ஸ்ட்ரீம் ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ஸ்ட்ரீமுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி குடுத்து, ஆரம்பத்தில கன்டென்ட்டுக்கு அவரு தான் வருவாப்படி. டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க.
ஓகே. எல்லாரும் வந்து ஸ்வீட்ல தொடங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த இன்டர்வியூ வந்து ஸ்வீட்ல முடிக்கிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப இனிமையா சுவையான பிரெட் அல்வா எனக்கு மட்டுமே. ஓகே. ம். ஓ, சூடா இருக்கு. நல்லா இருக்கு. நானும் செஞ்சேன் வீட்ல. பிரெட் அல்வாவா இல்ல அது அல்வாவான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ குக்கிங் வந்து நிறைய உங்க சேனல்ல நிறைய பார்த்துருக்கோம். பிரெட் அல்வால இருந்து அந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் வச்சு எவ்வளவு பண்ணியிருந்தீங்க.
ஆமா.
குக்கிங் எப்படி உங்களுக்கு தெரியும் தெரியுமா முன்னாடியே, இல்ல யூடியூப் பார்த்து என்ன மாதிரி யூடியூப் பார்த்து அப்படி சமைக்கிறதா எப்படி உங்களுக்கு?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல செந்தில்னு. அவர் வந்து கேட்டரிங் தான். ஸோ அவர்ட்ட வந்து நான் மோஸ்ட்டா அவரு தான் எனக்கு வந்து இத பண்ணலான்னு சொன்னாங்க. தென் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் நெறையா ப படிக்க ஆரம்பிச்சேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரெண்டா ஏதாவது ஒரு விஷயம் பாச்சுன்னா, ஓகே இந்த விஷயம் ட்ரெண்டா போகுதுன்னு ஸோ அத பார்த்துக்கிறது ஒண்ணு.
டீம்மேட்ஸ் எப்படி வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க? ஏன்னா குக் பண்ணும்போது பார்த்தோம், அவங்களும் உங்களுக்கு மிக்ஸ் பண்றது சில எடுக்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க.
ஆ. ஆ. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்றது, இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபரா தான் ஃபர்ஸ்ட்டு வந்தாங்க.
ஓ.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டா, டீம்மேட்டா கேம்ல இப்ப இவர் கூட கேம்ல தான் பழக்கம்.
ம்.
நெறைய எனக்கு சப்போர்ட் மனி வைஸ் வாட்டெவர்னா எதா இருந்தாலும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாரு. அவரும் சரி, செந்தில் யாரா இருந்தாலும் சரி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
Okay, okay, super. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உங்க கூட பேசுனதுல.
Thank you.
ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.